ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம
பார்க்க போகிற ரெசிபி வாழைக்காய் வச்சு பக்கோடா எப்படி செய்ய போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் ரெண்டு வாழைக்காவை தோல் சீவி இந்த மாதிரி கேரட் துருவல்ல திருவி வச்சிருக்கேன். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு. வேணும்னா நீங்கள் கலர் சேர்த்துக்கலாம், வேண்டானா அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், பொடியாக நறுக்கி வச்ச பூண்டு, பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம், பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போது பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவு பிசையலாம். பகோடா போடுற அளவுக்கு தேவையான அளவு தண்ணி தெளிச்சுங்க, ரொம்பவும் போட்டுற வேண்டாம். பாருங்க, இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடுற அளவுக்கு வந்தால் போதும். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம குட்டி குட்டியாக பகோடா போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடணும், அப்போ தான் நல்லா பகோடா நல்லா கிறிஸ்பியாக வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைக்காய் பகோடா ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகிட்டு சாப்பிட்லாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.